முகத்தில் இந்த மரு ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன? அதே மாதிரி சின்ன சின்னதாக நம்மளுடைய முகத்தோட அழகையும் பொலிவையும் கெடுக்கக்கூடிய மாதிரி ஆக்னிஸ் நிறைய பேருக்கு வரும். முகத்தில் வந்து சின்ன சின்னதாக ஒரு முகப்பருக்கள் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும்போதே நம்ம முகத்தில் அப்படியே தெரியும். ஒரு சிலருக்கு மரு வந்து அப்படியே பெருசாக ஆரம்பிச்சிடும். இருக்க இருக்க அதோட சைஸ் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், இந்த மாதிரி அன்வான்டாக வரக்கூடிய வாட்ஸ், மருக்கள், இதை எப்படி இயற்கையான முறையில் சரி செய்யலாம்? மரு வந்து ஒரு சிலருக்கு ஸ்டார்டிங்கில் ஒன்றே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் காலம் போக போக நிறைய வந்துடுற மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த மெனோபாஸ் டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய நிறைய மெனோபாஸ் டைமில் பெண்களுக்கு அந்த கருமை நிறத்தில் ஒரு திட்டுக்கள் வர்றது.